ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லால்குடி பக்கத்துல மாந்திர கிராமம் தான் வந்திருக்கோம். இங்க நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம் தான் அது. இங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மண் பானை பொருட்கள் தான் இங்க விற்பனையில இருக்கு. இதை எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்மளோட காலகட்டங்கள் தான் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்னே போயிருச்சு. அடுத்த வர தலைமுறைகளுக்காவது மண்பானை பொருள் எப்படி யூஸ் பண்ணணும், இதுல யூஸ் பண்ணா நோய் நொடி இல்லாம நம்ம நல்லபடியா வாழலாம் அப்படிங்கிறத நம்மளோட அடுத்த தலைமுறைக்காக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் இந்த வீடியோ நம்ம ஷூட் பண்றோம். தயவு செஞ்சு எல்லாருமே மண்பானைக்கு மாறுங்க. பாதி பேர் ஆல்ரெடி பாதி பேர் மாறிட்டாங்க, மீதி இருக்கவங்க மாறுங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு எப்படி எப்படி மண்பானைகள், என்னென்ன விதமான மண்பானைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இதில் பாருங்கள், வாட்டர் டேப் போட்டு மண்பானை செஞ்சுருக்காங்க பாருங்களேன். எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்க பாருங்கள். அது இல்லாமல் வாட்டர் can இருக்குது பாருங்கள், ஒவ்வொன்று மேலே வச்சுருக்காங்க பாருங்களேன். வாட்டர் can, ஆட்டாங்கல் இருக்குது பாருங்கள், ஆட்டாங்கல், மண் பானைகள் இருக்குது, சட்டிங்க, மண் சட்டிங்க, உண்டியல், இது மாதிரி பலவிதமான பொருட்கள் இருக்குது பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்க கீழே பாருங்களேன், எல்லாமே சின்ன சின்ன, எந்த அளவுக்கு உங்களுக்கு சின்னதாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு எல்லா பொருளுமே வச்சுருக்காங்க பாருங்கள்.
அந்த சின்னதா ஒண்ணு இருக்கு, அது என்னங்கக்கா?
விளையாட்டு பிள்ளைங்க விளையாடுறது, தண்ணி ஊத்தி ஊதுனா குருவி சவுண்ட் வரும்.
அப்படிங்களா? ஓ, எல்லாரும் பொருள் வந்துருச்சுங்களா?
இருக்கு. அது இல்லாம நம்மள்ட்ட பீங்கான் ஜாடி அந்த வெரைட்டி இருக்கு.
சரி சரிங்கக்கா.
சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு.
சரி சரிங்கக்கா.
நீங்க பிளாஸ்டிக்ல என்ன மாதிரி வெரைட்டி வெரைட்டியா இருக்கோ அது மாதிரி நம்ம பீங்கான்லயும் நம்ம கிட்ட கிடைக்குது.
சரி சரிங்கக்கா. இதுக்கு மேல என்னங்கக்கா?
மேல அழகு சாதன பொருள், வீட்டுக்கு பெல்லு.
பெல் மாதிரிங்களா?
ஆமா,
சரி சரிங்கக்கா.
இதுல உங்களுக்கு 3ல இருந்து இருக்கு, 15 பெல் வரைக்கும் இருக்கு.
சரி.
அதை கவர் பண்ணிக்க கடைசி லாஸ்ட்.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப டிசைனாக இருக்குது பாருங்கள்.
நம்ம எல்லா
எல்லாம் பிளாஸ்டிக் ஜார் மாதிரியே இருக்குது, ஆனால் எல்லாமே பீங்கான். ஒவ்வொன்றும் கலர்லாம் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்க பாருங்களேன். ஒவ்வொன்றும் எவ்வளோ அழகாக என்ன டிசைன் வேணுமோ எல்லாமே இருக்குது. வீட்டுக்கு அலங்கார பொருளாகவும் இதை யூஸ் பண்ணலாம், வீட்டுக்கு கிச்சன் பொருளாகவும் இதை யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு நீட்டாக கொஞ்சம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாமே பாருங்களேன், அவங்க எல்லாமே வந்து எல்லாமே அங்கே வந்து ஸ்டாக் வச்சுருக்காங்க. என்னென்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் சொன்னீங்கன்னாக்க அவங்க எல்லாமே வந்து எல்லாமே அங்கே வந்து ஸ்டாக் வச்சுருக்காங்க. என்னென்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் சொன்னீங்கன்னாக்க அந்த சைஸ் தேவையான பானையோ இல்லை மண் சட்டியோ எல்லாமே எடுத்துறாங்க அவங்களே. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அழகு சார்ந்த பொருளாக இருக்குது பாருங்களேன். உள்ளே பாருங்கள், உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே உள்ளே அடுக்கியிருக்காங்க பாருங்களேன். உங்களுக்கு என்ன சைஸில் தேவையோ அந்த சைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன சைஸ் அவங்களுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அவங்க என்ன சைஸ் வேணுமோ வாங்கிக்கலாம். நீங்களே சைஸ் வேணுமோ அந்த சைஸ் சொன்னீங்கன்னாக்கா அந்த சைஸ் தேவையான பானையோ இல்லை மண் சட்டியோ எல்லாமே எடுத்துறாங்க அவங்களே.
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அழகு சார்ந்த பொருள்லாம் இருக்குது பாருங்களேன். உள்ளே பாருங்கள், உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே உள்ளே அடுக்கியிருக்காங்க பாருங்களேன். உங்களுக்கு என்ன சைஸ்.
அக்கா, இப்ப கடை வந்து நம்ம கடை எங்கேங்கக்கா இருக்கு?
லால்குடி ரோட்ல உங்களுக்கு மாந்துரைன்ற இடத்துல இருக்கு.
சரிங்கக்கா. நம்ம கடை பேருங்கக்கா?
GJ Bhaskar மண்பானை கடை.
GJ Bhaskar மண்பானை கடை. ஓகேங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா. அவ்வளோ தூரம் சொல்லி காட்டி உங்க டைம் எங்களுக்காக செலவு பண்ணது ரொம்ப நன்றி. இதனால மக்களுக்கு என்னக்கா பயன் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவங்களுக்கு உடம்புக்கு நல்லது. இப்பதான் உணர்றாங்க இத. ரொம்ப நாளைக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்லி பார்த்தாங்க, கேட்கல.
சரி சரிங்கக்கா.
இப்ப உங்களை போல யூடியூப் சேனல்களை பார்த்து ஜனங்க விரும்பி வந்து வாங்கிட்டு போறாங்க.
சரிங்கக்கா.
முன்னாடியை விட இப்ப நல்ல முன்னேற்றம் இருக்கு மண்பானைக்கு. சரியா?
மக்கள் வந்து மாறிட்டு இருக்காங்கிறீங்க.
மாறிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்களையும் மாத்தணும்.
அடுத்த தலைமுறை மாறிடுவாங்களாக்கா?
நீங்க தான் மாத்தணும்.
சரி, ஓகே.
உங்களை மாதிரி ஆட்களாலதான் மாத்த முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க, கண்டிப்பா கண்டிப்பா.
சரியா?
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கக்கா.
ரொம்ப நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபுல்லா மண்பானை பொருள்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் என்ன அப்படிங்கிறத நல்லா பார்த்துட்டோம். என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்த்துட்டோம். நம்ம பிளாஸ்டிக்ல இருக்க அனைத்து பொருளுமே இப்ப மண்பானையில வந்துருச்சு. எல்லாமே வீட்டுக்கு தேவையான அழகு சார்ந்த பொருள் இருக்கு, நம்ம உடம்புக்கு நன்மை விளைவிக்கிற பொருள் இங்க இருக்கு. இதை வாங்கி தயவுசெய்து யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணா மட்டும் இருக்காதீங்க. இதை நம்ம யூஸ் பண்ணாதான் அடுத்த தலைமுறைக்கு இதை எப்படி யூஸ் பண்ணணும், இதை யூஸ் பண்ணா என்ன நன்மை இருக்குன்னு அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதனால இதை மட்டும் மறந்துடாதீங்க. இப்ப பாதி பேர் வந்து ஆல்ரெடி மாறிட்டாங்க. எல்லாருமே மாறி மண்பானை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதை ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னும் நம்ம கொண்டு போறது நம்ம பெரியவங்களோட கடமையா தான் இருக்கு. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, நம்ம சேனலை பார்த்துட்டு அக்காடை வந்து நீங்க காட்டுனீங்க அப்படின்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு என்ன குறைக்க முடியுமோ குறைப்பாங்க. அதுக்குன்னு ரொம்ப எதிர்பார்த்துறாங்க. ஏன்னா இதுல அவங்க கிடைக்கிற லாபமே ரொம்ப கம்மி தான். நம்ம பெரிய பெரிய கடைகளில் போய் குறைங்கன்னு சொல்ல மாட்டோம். நம்ம பெரிய பெரிய கடைகளில் போய் குறைங்கன்னு சொல்ல மாட்டோம். அதனால இங்கேயும் அதை எதிர்பார்க்காதீங்க. ஒரு அளவு கண்டிப்பா குறைப்பாங்க அக்கா. ஓகேங்களா? அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடுற எல்லா வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் நமக்கு ரொம்ப தேவை. அதே மாதிரி உங்களோட கடையும் உங்களோட ஷாப்பும் இது மாதிரி நம்ம சேனலில் வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு, நீங்க கால் பண்ணுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்கு என்ன ஹெல்ப்போ நான் பண்றேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.